ஆ
இதோ குளித்து நீராடி விட்டாச்சு, திரும்பி பூஜை செய்யணும் அல்லவா?
ஆ மறுபடியும் ஆ ஆ ஆ ஆற்றுல போட்டாயா கொள்ளிக்கு எடுக்க முடியலன்னு தான் அது தண்ணி ஊற்றிட்டு கிடக்கட்டும்.
செய்யலாமா? எங்க சாமியில எடுத்துட்டு வந்துட்டியா? சாமியில எடுத்துட்டு வந்துட்டியா? ஆத்துல ஏன்டா போட்ட? நீ தண்ணி ஊத்திக்கிட்டியா இல்லையா?
நான் ஊற்றிக்கிட்டு எப்போ தான் ஊற்றினேன்.
ஆ உக்காரத்துக்கு ஏதோ போடுறோம். சட்டை கழட்டி போடுறான், சட்டை கழட்டி போடுறோம்.
ஆ உக்காருடி உன் வாயை பீத்த உக்காரு உக்காரு.
டே ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கர. பார்வதிக்கு பாகம் தந்த ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர. ஐயோ அம்மா, நிறுத்து மசாலம். டே
கரிச்சி அத்தா காலை மட்டும் எத்த வேற மாட்டிக்கிட்டு அத்தை போடு.
ஐயோ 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 டே என்னடா பண்ணிட்டு இருக்கிறான்? ஏன்டா சாமி கும்பிட கூப்பிடு. டேய் என்னடா இப்படி என்னடா போயிட்டு பாம்பு பின்னால போட்டு இருக்க மாதிரி எந்திரி எந்திரா முதல்ல.
நான் எப்ப நான் எப்ப இங்க வந்தேன்?
பாம்பு பணாயில போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி.
உனக்கு ஆசை தானே? உங்க அப்பா கூட சொன்னா என்னையா கல்யாணம் பண்ணிக்க?
ஏன்
என்னை போட்டு நிமித்தத்தை கூட்டு வந்த பொம்பளைய பாடுறா.
பாரு. டேய்
நீலாம் பெரிய குஞ்சா கேப்ப, நான் வர மாட்டேன்.
ஏண்டா நீல என்னடா அப்படி என்னடா அப்படி?
நீ தான் நான் நல்லா தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
இங்க பாரு, நான் ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்க. படுக்கைக்கு பத்தாத பாய் போட்டு படுக்கவும் மாட்டேன். பல்லு விளக்க பல்லு விளக்க பத்தாத பல்லு குச்சி போட்டு பல்லு விளக்க மாட்டேன். நல்லா
உன்கிட்ட வரணும், நான் போய் கால் லிட்டர் எண்ணெய் கொண்டு போய் கைப்புள்ள அடிப்பேன்.
உம் என்கிட்ட வந்துட்டா ஒன்றரை மணி நேரம் இப்படி பண்ணுவியா?
வந்து தோலை.
நீ ஒன்றரை மணி நேரம் பண்ற மாதிரி தான் வாய் பேசுறது அப்படியே.
ஆமா, நேற்று பண்டி போதும்.
நல்லா சாமி கும்பிடுற. என்னடா இப்படி என்ன தவளம்?
எங்க வீட்டுல போன வந்து போச்சு பேச்சு.
ஓம் கங்காதரனே
என்னம்மா அந்த சோத்தை தின்னு இருக்கிறானோ
அதனே, ஓம் திருநீலகண்டா,
முதல்ல. டே ஏய் திருமல
ஓம் சங்கரா.
நாராயண நாராயணா
அவன் அவன்
அடியே, என்னடி சத்தம் கேக்குது?
அவன் என்னமோ நாரவாயன் பல்லு விளக்காத வந்துட்டானோ.
அப்படியா? சரி, நாம பூஜையை தொடங்குவோம்.
தொடங்கு தொடங்கு.
ஓம் நமச்சிவாய.
நாராயண நாராயணா
அடியே, நாம மட்டும்தானே இங்க இருக்கிறோம்.
நாம உள்ள வெளியே தானே கேக்குது, கேட்கட்டும்.
ஓ, வெளியில சத்தம் கேக்குதா?
நம்மளுக்கு என்ன போகுது?
அப்படியா? சரி. ஓம் கங்காதரனே.
நாராயண நாராயணா.
என்னடா திரும்பி திரும்பி சத்தம் கேக்குது?
யாருன்னு பார்க்கலாமா?
யாரு நீ போய் பாத்துட்டு வரியா? யாருன்னு போய் பாத்துட்டு வரியா?
ஏன் நீ என்ன கலெக்டரா? நீ நீ என்ன பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற
உன்னை நான் எதுக்கு வச்சிருக்கிறேன்? பணிப்பெண்ணு தான் நீ.
ஆறு நீ
நான் தான் நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறேன்.
போயிட்டால போ.
ஓம் கங்காதரனே.
அவன் நாரத்து வந்திருக்கிறானோ
நாரத வந்திருக்கிறானா? எங்க வந்திருக்கிறான்?
இங்கத்தான்.
இங்க வந்திருக்கிறானா? போய் கூட்டிட்டு வாடா, போய் கூட்டிட்டு வாடா, கூட்டிட்டு வா.
உனக்கு இதே நியாயமா தெரியும்.
ஏண்டா?
இதெல்லாம் நல்லா சர்க்கார் முட்டுக்கல்ல கண்ணை போறாயா உனக்கு பூளை பூத்துக்கு
டேய், உன்னை கொல்லாம விடுவேனா? கொடிய பாருங்களே உன்னை. வந்த ஏய், நீ எங்க ஓடினாலும் சும்மா விடுவேனா நானு? ஏய், எதுக்குடா வந்தா? ஏய், ஏய், எதுக்குடா வந்தாவே?
எதுக்கு நக்கர் தேவடியா முண்டா நக்கறதுக்கு வந்திருப்பான்.
எதுக்குடா வந்தாவே? எதுக்குடா வந்தா? எதுக்குடா வந்தா? எதுக்குடா வந்தாவே? கூப்பிடுறான் அவனை.
அழுவட்டா மம்முட்டி முண்டை.
வா, இங்க வாடா.
அந்த அந்த குட்டி எடுத்து கொடாப்புல போடாயா.
டேய், உன்னதானே காவலுக்கு வச்சிருந்தேன்.
ஆமா, நான் மூணு கடை முழிக்காதான் பாத்துக்கிட்டேன்.
ஓட ஓடுறதானே.
நல்லா அப்படியே போட்டு சாத்து வாயால ஒக்க. அவ எழுப்பிட்டுட்டாயா, அவ எழுப்பிட்டுட்டாயா.
டேய், இங்க பாரு, காவலுக்கு உன்னை பத்திரமாக வச்சிருந்தேன்ல, எப்படி உள்ள வந்தான்?
எனக்கு
ஏய், எப்படிடா உள்ள வந்தான்?
நான் தான்
எப்படா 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 உள்ள வந்தான்?
அது அதை மூடு.
எப்படா எப்படா உள்ள வந்தான்? ஓ, எதுக்குடா வந்தா? எதுக்குடா வந்தா?
யாருக்கம்மா தெரியும்? நானும் பூஜையில இருக்கிறேன்.
ஆ, போய் கூட்டிட்டு வர அவனை.
டேய், என்னடா அடிக்கிறா? நாராயண
டேய்,
நீ வேற ஒண்ணு அப்ப போரு.
நாராயணா நாராயணா, யாரா எதுக்குடா வந்தீங்க?
நீ
கண்ணே மரகதவல்லி,
ஏண்டா மரகதவல்லியா? அடியே மரகதவல்லி, எதுக்கு எதுக்குடா வந்தீங்க? எதுக்குடா வந்தா?
அம்மா என்ன அடிக்கவா? அம்மா வேண்டாம் அம்மா,
என்னடா அழுவுற?
எனக்கு அங்கமெல்லாம்
ஏய், எதுக்குடா வந்தீங்க? எதுக்குடா வந்த? போடா போடா அப்படி. எதுக்குடா வந்தீங்க?
மரகதவல்லி அம்மா என்ன உதைக்கவா?
வாடங்க. என்னது என்னது? யார் கூப்பிடா
எனக்கு என்னப்பா தெரியும்?
வர சொல்றான் அவனை.
நீ எதுக்கு வந்து அம்மா கேளு, சொல்லி தொலைக்க.
எதுக்கு வந்தேன்னு கேக்குதா? கண்ணே மரகதவல்லி.
ஏய் அரகத வந்தியா? எதுக்குடா நீ வந்த? டேய் இங்க பாரு, யாரமனை தேடி வந்தில்ல, அதுக்கு முன்பதாக மேல என்னடா போட்டிருக்கு?
ஏ ஏ ஐயோ அம்மா,
படிடா படிடா படிடா, என்னடா போட்டிருக்கு?
அந்தால அந்தால போய் சாவுங்கடா. அப்படி அங்க அங்க குழாய் போடுறதுக்கு முன்னால பாரு.
ஐயோ மரகதவல்லி,
டேய் படிச்சியா இல்லையா? படிச்சியா இல்லையா?
நீ எழுதி வச்ச பட்டியத்தை பார்க்காமல் வந்து விட்டேனம்மா.
பார்க்காம வந்தியா?
என்ன படிக்க
எதுக்கு வந்த?
ஐயோ ஏ
அந்த பார்க்காமையா? அந்த தெரியுதா இல்லையா? ஏய் தெரியுதா இல்லையா?
ஐயோ ஐயோ அம்மா
என்னடா அப்படி படிடா? என்னடா அப்படி மத மத நிக்கிற? என்னடா அப்படி படிடா படிடா.
கண்ணே மரகதவல்லி, அறுபது வயதுக்கு முற்பட்டவர், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வரலாம்.
ஆ சரி.
ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த கௌரி பூஜையில் வந்து கலந்து கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது நாரதனாகப்பட்ட
ஏய் என்னடா ஓட படிச்சியா இல்லையா?
பொறுமையா தான் சொல்லி தொலைய.
எனக்கு வருதுடா அப்படியே
என்ன மூத்திரமா
மூத்திரமா வரும் இன்னைக்கு.
அதிகமா வெள்ளரிக்காய் தங்காத, கொல்லிக்கு மூத்திரம் வருது.
ஏண்டா டேய் அந்த பட்டியத்தை படிச்சியா இல்லையா?
மரகதவல்லி, இந்த பட்டி
பயப்படாத, நீ பொறுமையா படி, பொறுமையா படி.
அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் உள்ளே வரலாம்.
ஆ இல்லை என்றால்
ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் உள்ளே வரலாம்.
வரல. அங்க பார்த்து படிக்க முறையா தெரியுது.
பட்டு படிடா. என்னடா அப்படி?
ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த கௌரி பூஜையில் வந்து கலந்து கொள்ளலாம்.
அதே மாரி வந்தா
அதையும் மீறி வந்தால் அடிக்கு அடி, உதைக்கு உதை.
ஆ ஒரு ஒரு டஜன் அடி, ஒரு டஜன் குத்து.
ஆமா
பாத்தில்ல?
எதுக்கு வந்த?
பார்த்து விட்டு ஐயோ
ஏண்டா எதுக்குடா வந்த? யார நக்கறதுக்குடா வந்த நீ? எதுக்குடா வந்த? டேய் என்னடா எதுக்குடா வந்த?
மரகதவல்லி
யார உன்னை வர சொன்னது? யார வர சொன்னது உன்னை?
அவதாமா வர சொன்னா
கூப்பிட அவனை, கூப்பிடு, கூப்பிடுற வேகமா.
போடா.
நான் நான் இன்னைக்கு தான் பார்த்த முகம். நாய கொண்டாடு. நான் என்னைக்கு தான் பார்த்த முகம். நான் என்னைக்கு தான் பார்க்க போறோம். நாம என்னைக்கு தான் பார்த்த முகம். நீ மூடு. சாமி பார்த்தா முகம். நாம என்னைக்கு தான் சாமி பார்க்க போறோம்.
டேய் எதுக்குடா வந்தா? எதுக்குடா வந்தா?
யாருக்கு ஐயா தெரியும்?
நான் பூஜையில உட்கார்ந்து இருந்தேன்ல, உன்னை தானே காவலை பார்த்து சொன்னேன்.
நான் மூடிக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
எதுக்கு மோ எதுக்கு மூடின? எதுக்குடா மூடின? திறந்து வைக்கிறது கண்ண.
சரி வரமாட்டேன் போ.
எதுக்கு வந்தான்னு கூப்பிடவன இங்க கூப்பிடுறியா?
நீ வந்து நான் தானே நீ தானே.
ரெண்டு பேருக்கும் விட்டா
சிசினே,
ஆ நாரதன் கூட பார்க்காம
நாரத தேவர்களுடைய பிள்ளை என்று பார்க்காமல் காலோடு சோரம் செய்யக்கூடிய கம்மநாட்டி பெண் மரகதவல்லியாகப்பட்டவள் என்னை அடித்து விட்டாள்.
ஆ உன்னை அடிச்சு விட்டா. ஆ அது என்ன பண்ணாங்கிற?
அவளை சும்மா விடுவனா? என்ன பண்ணலாம் அவளை?
ஆ எனக்கு ஒரு யோசனை.
என்ன ஓசனை உனக்கு?
இந்த அம்மால உன்ன மாதிரி ஒரு ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக இந்த நாட்டையே அரச கட்டி ஆள்றா.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இதே மாதிரி ஏ ஏ ஏ ஏ அட இவளுடைய புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு அப்படி சொன்னாதான் அவ போட்டோ எடுக்க விடுவா.
அதனால இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் உன்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாம் ஒரு போட்டோ பிடிச்சிட்டு போய் நாடு நாடு கொண்டு போய் கொடுத்தா அப்படி சொன்னாதான் அந்த அம்மா போட்டாவுக்கு ஒத்துக்கும். போட்டாவை எடுத்துட்டு பிறகு பேசிக்கலாம்.
ஆமா, எங்க போட்டோ எடுத்துட்டு வர? எந்த இதை போட்டோ எடுத்துட்டு வர? அவளோடத போய் எடுத்துட்டு வா சீக்கிரம்.
அவர் என்னங்கிறாருன்னா, இந்த நாட்டுல உன்ன மாதிரி பொம்பளைங்க இன்னும் மென்மேலும் நிறைய நாட்டுல கிடையவே கிடையாதான்.
என்னங்கிறாரு? ஆ சரி சரி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால ஆளு காணா பெண்ணுக்கு பெண்ணா இந்த இந்த நாட்டை நீங்க எப்படி பாதுகாப்பு வரீங்களோ அதே மாதிரி ஊரு ஊரா போய் நாடு நாடா போய் நான் போய் இந்த நாட்டை நானும் போய் இந்த இந்த பொம்பளைங்களா பிறந்தா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கொஞ்சம் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்கணுமா.
ஆ ஆ ஆ ஆ என்ன வார்த்தை?
ஒரு போட்டா தான் ஒண்ணு எடுக்கணுமா. அடுத்து நான் வாடி விடுங்க, அடுத்து நான் வாடி விடுங்க.
போட்டோவா?
ஒரு போட்டா ஒண்ணு எடுக்கணுமா?
போட்டோ தானே எடுக்கணும்.
ஆ
ஏண்டா போட்டோ தானே எடுக்கணும்? அப்ப மேக்கப் பண்ணிட்டு வரட்டா? மேக்கப்பு
இருக்கிற ஒரே போன நெல்லு மேக்கா போட்டு
அப்படியா? சரி எடுடா. என்ன நீ போடு, போட்டோ கழுவியா?
புடி போட்டோ எடு. பொறுமையா ஓடுறடி.
ஏய் என்னத்து சத்தம்?
ஆ ஆ செலுப்பு மீ
போட்டோ எடுக்கிறாங்க. செல்ஃபியா? ஏய் எங்கடா தெரியல?
தெரியுதா?
டேய் என்ன கீழே பாப்பாங்க?
ஆ செலுப்பு மீ.
செல்ஃபி அப்படின்னா என்னடா?
ஆ சுமையில் பிரிஸ் என் நாய் அளவுக்கு. ஆ திரும்ப இல்லை பொத்த காட்டி வைக்கா.
இதனா திரும்ப சொன்னேன்.
டேய்
டாக்டரும் போட்டா கிடக்கணும், நல்லா பொழைச்சிக்குவாயா.
எதுக்குடா?
அம்மா இப்படிலாம் சரி பண்ணணும்.
டேய் எங்கடா சொல்ற? எடுத்துட்டியா?
இது ஆ துபாய் துபாய் பல்ல காட்டிய பீத்த பூதியாட்டம் எங்கடி போல பொழைக்க போற?
எடுத்தனா வச்சுக்க அப்படியே.
நில்லு.
எடுறா வேகமா.
ஆ இப்படிதா
டேய் நாளைக்கு எடுத்துருவியாடா? அத்தான் பாரு.
ஏயா இந்த ஆளை எங்க பார்த்த மாதிரி
எடுடா.
நீ மூடு. இல்ல.
டேய் எடுக்கிறியா என்னடாப்ப?
ஆ ஆ ஆ இந்த போட்டோ பார்க்க முடியாது.
ஆ எடுறா வேகமா கொண்டு வாடா. யா
இது ஒன்றரை கேஜிபி போட்டா இது ஒன்றரை இன்ச்சு போட்டா உடனே கழுவி தான் பார்க்கணும்.
சரி போய் கழுவிட்டு எடுத்துட்டு வா. டேய் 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 தாயோடி.
பைத்தியக்காரா.
டேய் செல்லு என்னதுடா? செல்லு என்னதுடா? என்னடா தண்ணி கழுவு சொன்னா என்னடா தண்ணிக்குள்ள போட்டு முக்கற?
போட்டோ கிடக்கிற கழுவி தானே கொடுக்கணும்.
என்ன இப்படியே கழுவுமா போட்டோவ?
தண்ணிக்குள்ள போட்டா
நல்லா கழுவிடுறா, போட்டோவை கழுவிடுறா. எடுத்துட்டியா?
ஆ ஆ போட
போய் அப்படி போடு.
என்னதான் பண்ணிட்டு இருக்கிற நீ?
யோ நீ சொன்னபடியாகவே என்னோட புகைப்படத்தை எடுத்து தந்து விட்டேன். இந்தா.
அம்மா மரகதவல்லி, இந்த புகைப்படம் எதற்காக தெரியுமா?
எதற்காக? நான்
சரி, உன்னுடைய நீ ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக எப்படி அரசாட்சி ஒரு வீரமாக செய்து கொண்டு வந்திருக்கிறாயோ, உன்னை போல் ஒரு மகாராணியாக இருக்க வேண்டும் என்று
ஆமா. ஆ சரி.
ஆனா உன்னோட பேரு முகலும் வாழ வேண்டும் என்று.
வேறு புகழும் ஊர் உலகம் இந்த ஐம்பத்தாறு தேசங்களும் விளங்க வேண்டும்.
ஆ
அதற்காக உன்னுடைய புகைப்படத்தை வாங்கிவிட்டேன்.
அப்படியா?
இப்பொழுது நான் சென்று வருகிறேன்.
ஆ அப்படியா?
ஆ.